எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன மிஷின் சேல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கதிர் அறுக்கும் இயந்திரம் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க இதோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் இந்த டிராக்டரோட டீட்டெயில்ஸு, இந்த பல்கர் பாக்ஸோட டீட்டெயில்ஸு எல்லாமே உங்களுக்கு முழுசாக தெரிய வரும். வாங்க நம்ம இப்போ இந்த வீடியோ பற்றி முழுசாக என்னென்னு பார்ப்போம். வீடியோவை பார்க்க போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா Tractor sales வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். நிறையா பேர் வீடியோ போட்டதுக்கப்புறம் ஒன் மந்த்து கழித்து எனக்கு கால் பண்ணி இந்த வண்டி இருக்கான்னு கேட்குறீங்க. நான் ஒன் மந்த் ஆகிட்டுங்க அப்படின்னு சொன்னாலும் கேட்டால் எனக்கு வீடியோ நோட்டிஃபிகேஷனே வரல அப்படின்ட்டு ஃபீல் பண்ணுறீங்க. அது காரணம் நீங்கள் நோட்டிஃபிகேஷனை ஆன் பண்ணாமல் இருக்குதா. நோட்டிஃபிகேஷனை ஆன் பண்ணால் தான் நீங்கள் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனே வரும். உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் அந்த வீடியோ பார்க்கலாம், இல்லைன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிட்டு நீங்கள் உங்கள் வேலையை பார்க்கலாம். வாங்க இந்த டீட்டெயில்ஸ் பற்றி பார்ப்போம். இந்த ஹார்வெஸ்டரோட மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலுங்க. ஓனர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனரு. வண்டியோட பாக்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பல்கர் பாக்ஸுங்க. பல்கர் பாக்ஸோட மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பி ஃபைவ் டூ ஃபோர் ஃபைவ்ங்க. நல்லா தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. ஃபோர் வீல் மூவிங்க. டயர் பண்ண பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேக் டயர் ஒரு ஐம்பது பைசா கண்டிஷன் இருக்குங்க. ஃப்ரண்ட் டயர் பெரிய டயரும் உங்களுக்கு ஒரு ஐம்பது பைசா கண்டிஷன் இருக்கும். வண்டி உங்களுக்கு நல்லா பெயிண்ட்டு இருக்குங்க. எங்கே ஒரு பெயிண்ட் டச்சப்பும் உங்களுக்கு நீங்கள் பண்ண தேவையில்ல. நல்லா தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. இன்ஜினும் நல்லா கண்டிஷனில் இருக்குது. ஹார்வெஸ்டரோட பாக்ஸ் வந்து உங்களுக்கு பல்கர் பாக்ஸுங்க. பல்கர் பி ஃபைவ் டூ ஃபோர் ஃபைவ்ங்க. நல்ல ஒரு கண்டிஷனில் இருக்குங்க. புக்கு கண்டிஷன் உங்களுக்கு புக்கு உங்களுக்கு எல்லாமே உங்களுக்கு கரண்ட்டில் இருக்குன்னு ஓனர் தரப்புன்னு சொல்லியிருக்காங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரே ஒரு ஓனர் தாங்க. மேலும் நம்ம சேனலில் இதே போல் உங்களோட ஹார்வெஸ்டர் மற்றும் உபகரணங்களாக சேல்ஸ் பண்ண அப்படின்னா நம்ம சேனலை கனெக்ட் பண்ணி சென்ட் பண்ணுங்கள். இந்த ஹார்வெஸ்டர் இருக்கின்ற லொக்கேஷன் வந்து உங்களுக்கு திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணியில் இருக்குங்க. ஓனர் கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினேழு லட்சம் ரூபா கேட்குறாருங்க. இது நேரில் போனால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாங்க. கான்டாக்ட் நம்பர் டிஸ்கிரிப்ஷன் முதல்ல கொடுத்துருங்க. அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணிவிட்டு நேரில் போய்ட்டு தரவாக செக் பண்ணிவிட்டு வாங்கிங்க.